வணக்கம் மக்களே, வரப்போற மூன்று நாளைக்கு ஒரு அதிரடி ஆஃபரா நம்ம ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸ்ல ஒரு ஃபோர் கே டிவி, ஏகப்பட்ட ஃபோர் கேல இருக்கிற எல்லா ஆப்ஷன்ஸோட இருக்கு. இந்த ஒரு மாடல் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறோம். அதையும் விட கம்மியான ஆஃபர்ல கொடுக்க போறோம். கண்டிப்பா அந்த விலை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கொடுங்க. ஒரு கூடவே ஒரு ஹெச்பியோட ஒரு கோர் ஐ த்ரீ லேப்டாப்பு ஃப்ரீயா கொடுக்க போறோம். கண்டிப்பா ஒரு லேப்டாப் ஃப்ரீயா இது வரைக்கும் எந்த ஒரு டிவி கொடுத்தது கிடையாது. முதல் முறையா நம்மளோட எம்எஸ்ஏ வேல்ஸ் திண்டுக்கல்ல கொடுக்குறோம். ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ஃபோர் கே டிவிக்கு ஒரு லேப்டாப் ஃப்ரீயோட கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி நைன் தௌசண்ட்க்கு லேப்டாப்பு அந்த ஒரு fifty five inch four K டிவியோட கொடுக்க போகிறோம். வேணுன்றவங்க only for three days offer தான். மூணு நாளைக்குள்ள புக் பண்ணீங்கன்னா மட்டும்தான் கண்டிப்பாக. அதுக்கடுத்து ஒன்லி டிவி மட்டும் தான் கிடைக்கும், லேப்டாப்போட கிடைக்காது. இந்த ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஃபிஃப்டி இன்ச்சஸுக்கும் லேப்டாப் ஃப்ரீ கொடுக்க போகிறோம். அதனால லேப்டாப் ஃப்ரீயாக வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு மாடலாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு சொல்லுங்கள். சப்போஸ் அவங்களுக்கு டிவியை வாங்கி கொடுத்து நீங்கள் கூட லேப்டாப் வாங்கி.